Hi from KGS TEX Ilampillai. Deepavali new அரைவலுங்க. Saree வந்து சாஃப்ட் சில்க் சேரீ. சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் சிங்கிள் சேரீ. இதில் கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தீபாவளிக்காக டெய்லியுமே நியூ நியூ கலெக்ஷன் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோவும் வரும். கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கலர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ சாம்பிளுக்காக மட்டும் ஒரு 10 கலர் வச்சு உங்களுக்கு வீடியோ காட்டிருக்கோம். இனிமேல் கலர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. கலர்ஸ் வர வர வீடியோ போட்டுட்ருப்போம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இப்போ சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீயோட ஒன் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துருங்க. இன்னொரு சைடு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். பாருங்கள், சேரீயோட முந்தி டிசைன். சேரீயோட முந்தி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டாக வந்துடும். இதுதான் சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு. இது சேரீயோட முந்தி டிசைன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இதுதான் சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனிங்கில் உங்களுக்கு டிசைன்ஸிங்காக வந்துடும். இதில் கலர்ஸுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாங்க. சிங்கிள் சேரீயும் எடுத்துக்கலாம், யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சேரீயோட செப்பரேட் ஃபோட்டோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வரும், அதில் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம KGS TEX Instagram பேஜ்லேயும் வந்துட்டு சேரீயோட வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வரும், அதிலையும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.